அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிங்குலர் அண்ட் ப்ளூரல் ஃபார்மாக பார்க்க போகிறோம். இங்கிலீஷ் கிராமரை பொறுத்த வரைக்கும் இதிலிருந்து நம்மளுக்கு கேள்வி கேட்பதற்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு கொஷின் கம்பல்சரி இந்த தேர்வுக்கு வரும். அப்போ சிங்குலர் ப்ளூரல் ஸ்கூல் புத்தகத்தில் எங்கே சார் காணப்படுகிறது? சிங்குலர் அண்ட் ப்ளூரல் இங்கே பாரு, சிங்குலர் அண்ட் ப்ளூரல் ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் காணப்படுதுன்னு பாரு. வேர் டு ஸ்டடி கொடுத்துருக்கேன் பாரு. ஃபர்ஸ்ட் 8வது புத்தகத்தில் காணப்படுது, 10வது புக்கில் காணப்படுது. அதை ரெண்டுத்துக்கும் பேஜ் நம்பர் போட்டிருக்கேன். அதை எதை பேஸ் பண்ணி பேஜ் நம்பர் போட்டிருக்கேன்றதை கீழே கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்து 11வது ஸ்கூல் புக்லேயும் காணப்படுது, 12வது ஸ்கூல் புக்லேயுமே காணப்படுது, அதையும் கொடுத்துருக்கேன். எல்லாரும் படிக்கக்கூடிய நபர்கள் இந்த ரொம்ப முக்கியமான புத்தகம், ரொம்ப சிறப்பு தமிழ்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சிறப்பு இங்கிலீஷ்ன்னு இருக்கு, கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷ்ன்னு இருக்கு. அந்த 11th புத்தகத்தில் பேஜ் நம்பர் 111லேருந்து 112 காணப்படுகிறது. அப்போ இதையும் நம்ம என்ன பண்ணோம், படிச்சுக்கணும். சார் அப்போ நம்ம 11th 12th இருக்கக்கூடிய இந்த கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷ்னு சொல்கிறீங்களே சார், படிக்கணுமா? படிக்கணும். அதிலிருந்து நம்மளுக்கு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. அதில் கிராமர் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருப்பாங்க. அப்போது ஜென்ரலாக இருக்கக்கூடிய 11th 12th இருக்கக்கூடிய இங்கிலீஷ் புக்கும் படிக்கணும், அது இல்லாமல் இதுலேயும் சேர்த்து படிச்சுக்கணும் நம்ம போட்டித் தேர்வுக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே விதிகளை பார்த்துற போகிறோம். ஒவ்வொரு விதிகளை பார்த்து முடிச்சுட்டு புக்கில் இருக்கிறத நம்ம என்ன பண்ணுவோம், அழகாக போட்டு போட்டு என்ன பண்ணுவோம், சால்வ் அவுட் பண்ணிடுவோம். ஃபர்ஸ்ட் வாங்க நம்ம உள்ளே போவோம். எல்லா விதிகள் தான் இருக்கக்கூடிய எல்லாமே என்னது, விதிகள். அப்போ ஒவ்வொரு விதியாக நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஷின் எப்படி சார் கேட்பாங்க? கொஷின் ஏதாவது ஒரு வார்த்தையை கொடுத்துருவாங்க சிங்குலரில், அதை ப்ளூரல் ஃபார்முக்கு மாற்றினா என்ன வரும், இதான்ப்பா கொஷின். ஏதோ ஒரு வார்த்தை பெண், இதை ஒரே ஒரு விஷயம் இருந்தால் அது சிங்குலர். இதே 10 பெண் இருந்தா பென்ஸ்ன்னு எழுதுவோம், அது ப்ளூரல் ஃபார்ம், அவ்வளவுதான். அப்போ ஒரே ஒரு விஷயம் காணப்பட்டால் சிங்குலரு, அதே 10 பெண்ணு காணப்பட்டா ப்ளூரல் ஃபார்ம்னு சொல்றோம், பென்ஸ். இப்போ எக்ஸாம்பிள் என்னது, PEN பென்னு, ஒரே ஒரு பெண், நிறைய இருந்தால் பென்ஸ்ன்னு எழுதுவோம், அது என்னது ப்ளூரல் ஃபார்ம், அவ்வளவுதான். இப்போ இதில் விதிகள் நிறைய இருக்கு. அந்த விதிகளை தான் நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் விதி என்ன அப்படின்னா, ஒரு வார்த்தை முடியும் போது SO, XO, CHO, SHO, Z அதில் முடிஞ்சதுன்னா நீ என்ன சேர்த்துக்கணும், கூட ESS சேர்த்துக்கணும். அப்போ ஏதாவது உதாரணம் பாருங்க. மார்ச், மார்ச் நல்லா பாரு, CHல முடியுதா?
அப்போ கூட என்ன சேர்த்துக்கணும்? இஎஸ் சேர்த்துக்கணும். மார்ச்சஸ், அவ்வளவுதான். டாக்ஸ் வரி, டாக்ஸ்னு முடியுதா? லாஸ்ட்டாக எக்ஸில் முடியுதா? அப்போ முடிஞ்சோம்னா அது கூட என்ன சேர்த்துக்கணும்? நீ முதல் விதியில் இஎஸ் சேர்த்துக்கணும். அப்போ சிங்குலரை பொறுத்த வரைக்கும் கடைசியாக என்ன இருக்கும் நீ அதான் பார்க்க போகிறேன். இப்போ அடுத்து பாரு, கிளாஸஸ் எஸ்ஸில் முடியுதா? அப்போ எஸ்ஸில் முடியறதுனால இஎஸ் கூட சேர்த்துக்கணும். பாக்ஸ் பிஓஎக்ஸ் லாஸ்ட்டாக எக்ஸில் முடியுது, அப்போ அதனால இஎஸ் சேர்த்துக்கணும். அப்போ முதல் விதி என்னன்னா, ஒன்று எஸ்லேயோ எக்ஸ்லேயோ சிஹெச்ஓ எஸ்ஹெச்ஓ இசட் அதுலலாம் முடிந்தால் நீ சேர்க்கும் போது என்ன சேர்த்துக்கணும்? இஎஸ் சேர்த்துக்கணும். அவ்வளவுதான். இதுதான் முதல் விதி. புரியுதா? இது என்னது? முதல் ரூல். அப்போ அழகா நம்ம மாற்றக்கூடியதை பாரு, மாற்றக்கூடிய வார்த்தையில என்னென்ன லாஸ்ட்ல இருக்குதுன்னு பாரு, பார்த்தா அதுக்கேற்ற மாதிரி மாத்திக்கணும். சரியா? இப்ப ரெண்டாவது விதியை பார். வவல்ஸ் தெரியும் எல்லாருக்கும். வவல்ஸ் என்னது? AE IO U vowels. இங்க பார், கடைசியாக இருக்கக்கூடிய வார்த்தை ஒய்யிலையும் அதுக்கு முன்னாடி வவல்ஸ் வார்த்தையும் காணப்பட்டா நீ எஸ்ஸை மட்டும் கூட சேர்த்துக்கணும். சார் என்ன சார் சொல்றீங்க? அது உதாரணம் பாரு. TOY டாய், லாஸ்டா எதுல முடியுது? ஒய். அதுக்கு முன்னாடி என்ன வந்திருக்கு? ஓ, வவல்ஸ் வந்திருக்கா? அப்படி வந்ததுன்னா ப்ளூரல் ஃபார்ம்ல மாத்தும் போது எஸ் மட்டும் கூட சேர்த்துக்கணும். அப்போ சிங்குலரா பார்க்கிறோம், கடைசி வார்த்தை ஒய்யில முடியுது, அதுக்கு முன்னாடி வவல்ஸ் காணப்படுகிறது. அப்ப அதை நம்ம என்ன பண்ணோம்? போடும்போது ஓகேன்னு ரூல்ஸ் படி எஸ் சேர்த்து போடணும், அவ்வளவுதான். இங்கே உதாரணம் கொடுத்துருக்கோம் பாரு. கீ லாஸ்டா ஒய் முடிதான், முன்னாடி என்ன இருக்கு? இ இருக்கு, அப்ப எஸ் சேர்த்துருக்கேன். இங்கே பாரு, பிளே லாஸ்டா ஒய் முன்னாடி ஏ இருக்கு வவுல்ஸு, அதனால எஸ் சேர்த்துருக்கேன். லாஸ்டா ஒய் முன்னாடி ஏ இருக்கு, அதனால என்ன பண்ணிருக்கேன்? எஸ் சேர்த்துருக்கேன். இதான் ரெண்டாவது விதி. ரெண்டாவது விதி என்னன்னா, ஒரு சிங்குலர்ல லாஸ்ட் வார்த்தை ஒய்யில முடிஞ்சு அதற்கு முன்னாடி வவுல்ஸ் காணப்பட்டால் என்ன சேர்த்துக்கணும்? எஸ் மட்டும் சேர்த்துக்கணும், அவ்வளவுதான். இதான் ரெண்டாவது விதி. இப்ப அப்படியே வாங்க அடுத்து மூணாவது விதிக்கு போவோம். மூணாவது விதியை பார். அதுவே லாஸ்ட் வார்த்தை ஓல வந்து அதற்கு முன்னாடி வவல்ஸ் வார்த்தை வந்தாலும் என்ன சேர்த்துக்கணும்? எஸ் சேர்த்துக்கணும். அப்ப லாஸ்டா ஒய்யில முடிஞ்சு வவல்ஸ் வந்தாலும் ஓல முடிஞ்சு வவல்ஸ் வந்தாலும் நீ எஸ் சேர்த்துக்கணும். அதுக்கு உதாரணம் எழுதியிருக்க, இங்க பாரு. லாஸ்ட் வார்த்தை ஓல முடியுது, அதற்கு முன்னாடி வவல்ஸ் காணப்படுது ஓன்னு, அப்ப எஸ் சேர்க்கணும்.
இங்கே பாரு, லாஸ்ட்டாக ஓல முடியுது, அப்போ அதற்கு முன்னாடி ஐ வவல்ஸ் வந்திருக்கு, அதனால எஸ் சேர்க்கணும். நம்ம அந்த வார்த்தையெல்லாம் படிக்க வேணும்னு அவசியம் இல்லை, விதி என்ன சொல்லுது அவ்வளவுதான். விதியை பார்க்குறோம், ஓ முன்னாடி வவல்ஸ், அப்போ என்ன பார்க்கணும்? எஸ் சேர்த்தா போதும், முடிஞ்சுது. இது மூணாவது விதி. இப்போ அப்படி அடுத்து வா, நாலாவது விதிக்கு வா. சார் கான்சனன்ட்னா என்ன சார்? வவல்ஸ் வார்த்தைகள் இல்லாமல் இருப்பது கான்சனன்ட், அவ்வளவுதான். அப்போ வவல்ஸ் வார்த்தைகள் அந்த ஏஇ ஐஓ you இருக்குல்ல, அதை தவிர்த்து மிச்சம் என்னென்னலாம் வார்த்தைகள் காணப்படுதோ அதெல்லாம் அந்த கான்சனன்ட்னு சொல்லுவாங்க. அப்ப கடைசியா ஓல முடிஞ்சு அதுக்கு முன்னாடி வவல்ஸ் கிடையாது அப்படின்னா என்ன சேர்க்கணும்? இஎஸ் சேர்க்கணும். இஎஸ் என்ன பண்ணும்? சேர்க்கணும். இப்போ உதாரணம் பார், லாஸ்டா ஓல முடிஞ்சிருக்கு, அதுக்கு முன்னாடி என்ன கிடையாது? வவல்ஸ் இல்லை, அதனால என்ன பண்ணணும்? இஎஸ் சேர்க்கணும். லாஸ்டா ஓல முடிஞ்சிருக்கு, அதுக்கு முன்னாடி வவல்ஸ் கிடையாது, அப்படி என்ன பண்ணணும்? இஎஸ் சேர்க்கணும். சொல்றது புரியுதா? லாஸ்டா ஓல முடிஞ்சு முன்னாடி வவல்ஸ் கிடையாது அப்படின்னா நீ இஎஸ் சேர்த்துக்கணும். புரியுதா? இது நாலாவது விதி. அப்போ இந்த நாலாவது விதி ரொம்ப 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 முக்கியமானது, கரெக்டாக பார்த்துக்கணும். ஏன்னா உனக்கு கன்ஃபியூஸ் ஆகக்கூடியதே இதுவும் இதுவும் தான். பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஓலை முடிஞ்சு வவல்ஸ் வருதுன்னு டக்குன்னு பார்க்க மாட்டாங்க. பார்க்காம என்ன பண்ணுறாங்க? இஎஸ்ஸை போட்டுருவாங்க, அதுவும் ஆப்ஷனில் இருக்கும். அதனால இது ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில், அதனால தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்போ நம்ம கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கணும். O vowels S, O vowels வரல அப்படின்னா இஎஸ், அவ்வளவுதான். சரியா? ஞாபகம் வச்சுக்கோ. இப்போ அடுத்த விதியை பாரு. கடைசியா ஒயில முடிஞ்சு அதற்கு முன்பு வவல்ஸ் இல்லை அப்படின்னா ஒய்ய எடுத்துட்டு அதுக்கு பதிலா ஐஇஎஸ் சேர்க்கணும். அப்போ லாஸ்ட் வார்த்தை ஒய்யில முடியும், அந்த ஒய்யில முடிஞ்சதுக்கு அடுத்து வவல்ஸ் முன்னாடி இருக்கான்னு பார். இல்லை அப்படின்னா அந்த ஒய்யை தூக்கிட்டு அதுக்கு பதிலாக ஐஇஎஸ் சேர்க்கணும். இப்போ உதாரணம் பாரு, இங்கே கொடுத்துருக்கேன் பாரு, நிறைய கொடுத்துருக்கேன். லேடி, இப்போ பாரு, லாஸ்டா ஒய்யில முடிஞ்சிருக்கு, அதுக்கு முன்னாடி வவல்ஸ் கிடையாது. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? ஒய்யை தூக்கிட்டு ஐஇஎஸ் சேர்க்கணும், அவ்வளவுதான். அப்போ இங்கே பாரு, லாஸ்ட்டாக ஒயில முடியுதா, அதுக்கு முன்னாடி வவல்ஸ் இல்லை, ஒய்யை தூக்கியாச்சு, ஐஎஸ் சேர்த்தாச்சு. இங்கே பாரு, லாஸ்ட்டாக ஒயில முடியுதா சிட்டியில், அதுக்கு முன்னாடி என்ன கிடையாது? வவல்ஸ் கிடையாது, அதனால் ஒய்யை தூக்கியாச்சு, ஐஎஸ்எஸ் போட்டாச்சு. லாஸ்ட்டாக இங்கே பாரு, ஒய் முடிஞ்சிருக்கு, அதுக்கு முன்னாடி வவல்ஸ் கிடையாது, ஒய்யை தூக்குறோம், ஐஎஸ்எஸ் சேர்க்கிறோம். இங்கே பாருப்பா, இந்த சிங்குலர் அண்ட் ப்ளூரலில் நிறைய எக்ஸெப்ஷன் கேஸும் இருக்குது. நம்ம போட்டித் தேர்வுக்கு என்ன கேட்பாங்களோ அதை மட்டும்தான் படிக்கணும். நம்ம தேர்வுக்கு ஸ்கூல் புத்தகத்தில் இருக்கக்கூடியதை கேட்பாங்க, அதை மட்டும் கிளியராக படித்தா போதுமானது. அந்த எக்ஸெப்ஷன் கேஸ் எல்லாம் கேட்பாங்களான்னு கேட்டால் கிடையாது. ஸ்கூல் புக்கில் ஒரே ஒரு எக்ஸெப்ஷன் கேஸ் மட்டும்தான் இருக்குது. அந்த ஒன்றே ஒன்று என்னன்றதை நான் சொல்லி கொடுத்துட்றேன், அதை மட்டும் நம்ம பார்த்தா போதுமானது. சரியா? அப்போ கடைசியாக ஒய், அதுக்கு முன்னாடி வவல்ஸ் இல்லைன்னா ஒய்யை தூக்குறோம், IS போடுறோம், அவ்வளவுதான். சரியா? இது வந்து அஞ்சாவது விதி. நல்லா பார்த்துக்கோ, எக்ஸாம்பிளும் கொடுத்துருக்கீங்க, பார்த்துக்க கரெக்டா. ஆறாவது விதியை பாரு. வார்த்தையில லாஸ்டா எஃப்ஓ அல்லது எஃப்இஓ இருந்தா அதற்கு பதிலாக நம்ம என்ன பண்ணணும்? விஎஸ் போடணும். அப்ப இங்க பாரு கொடுத்துருக்கேன் பாரு, லாஸ்டா இப்போ ஒய்ஃப் லாஸ்டா எஃப்இ இருக்கா, அதை எடுத்துட்டு அதற்கு பதிலாக என்ன பண்ணணும்? விஇஎஸ் போடணும். அப்ப இங்க பாரு லாஸ்டா எஃப் இருக்கா, லீஃப், அந்த ஒய்யை எடுக்கிறோம், விஎஸ் சேர்க்கிறோம். இங்க லாஸ்டா எஃப் இருக்கா லைஃபுக்கு, அதை எடுக்கிறோம், விஎஸ் சேர்க்கிறோம். ஆஃப் லாஸ்டா ஒய் இருக்கா, அதை நீக்கிறோம், விஎஸ் சேர்க்கிறோம். லாஸ்டா எஃப் இருக்கா, அதை நீக்கிறோம், விஎஸ் சேர்க்கிறோம். அப்ப எங்கெங்கெல்லாம் எஃப்ல முடியுதோ அல்லது எஃப்இல முடியுதோ அதை நீக்கிட்டு அதற்கு பதிலாக விஇஎஸ் நம்ம என்ன பண்ணணுங்க? சேர்க்க வேண்டும். இது ஒரு விதி. இந்த விதியிலிருந்து நம்மளுக்கு கொஸ்டின் என்ன கேட்பாங்க, நிறைய கேட்பாங்க. இது கம்பல்சரி 10th புக்லேயே இருக்கு. அப்போ நம்ம நல்லா பிடிச்சிக்கணும். சரியா? ரூல் நம்பர் 6 நல்லா பார்த்து வச்சுக்கோ. சரியா? இப்போ 7 பார். வார்த்தைகள் IS இஸ்ன்னு சொல்லாத. சரியா? ஐஎஸ்ல முடிஞ்சா அதை என்னவா மாத்தணும்? இஎஸ்ல மாத்தணும். இந்த ரூல்ல என்ன பண்ணணும்னா, அழகா ஒரு நோட்டை போட்டு நோட்ல நம்ம அழகா எழுதி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கடைசி நம்ம மறக்காது. கேட்கக்கூடிய ஒரே ஒரு கொஸ்டின், அழகா அந்த விதியை பார்க்குறோம், அந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ற முடிஞ்சுது. அப்போ ஐஎஸ்ல முடிஞ்சா அதை என்னவா மாத்துறோம்? நம்ம இஎஸ்ஆ மாத்துறோம். அப்ப இங்க பார், ஐஎஸ்ல முடிஞ்சிருக்கு, அப்ப இது என்னவா மாத்துறோம்? இஎஸ்ஆ மாத்துறோம். ஐஎஸ்ல முடிஞ்சிருக்கு. சரியா? அப்ப இது எஸ், இது ஐஎஸ்ல முடிஞ்சிருக்கு, அப்ப இஎஸ்ஆ மாத்துறோம். ஐஎஸ்ல முடிஞ்சிருக்கு, இஎஸ்ஆ மாத்துறோம். ஐஎஸ்ல முடிஞ்சிருக்கு, இஎஸ்ஆ மாத்துறோம். புரியுதா? அப்ப ஐஎஸ்ல முடிஞ்சா அதற்கு பதிலாக இஎஸ் நம்ம என்ன பண்ணோம்? சேஞ்ச் ஓவர் பண்ணணும் ப்ளூரல் ஃபார்ம்ல. இது சிங்குலர், அது ப்ளூரல் ஃபார்ம்ல எழுதும் போது என்ன? இதுலயே எப்ப இப்பவும் சொல்றேன், எக்ஸெப்ஷன் கேஸ் இருக்கு எல்லாத்துலேயும். அந்த எக்ஸெப்ஷன் கேஸ் நம்மளுக்கு வேண்டாம், நம்ம புக்கில் கிடையாது, அதனால அதை படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒன்னே ஒன்று தான் இருக்குது, அந்த ஒன்று என்னன்றதை நான் சொல்லி கொடுத்துட்றேன்.
இப்போ அடுத்து பாரு, எட்டாவது விதியை பார். யூஎஸ்ல முடிஞ்சா அதன் என்னவை சேஞ்ச் ஓவர் பண்ணோம்? ஐ. இப்போ இது அதிகபட்சமாக கேட்பாங்கப்பா. இது அதிகபட்சமாக கொஷின் பேப்பர்லேயே இருக்கும். நம்ம அதிகபட்சமாக இதை என்ன பண்ணோம்? படிச்சு வச்சுக்கணும். அதிகபட்சமாக கேட்பாங்க. சரியா? யூஎஸ்ல முடிஞ்சா அதை நீக்கிட்டு என்ன பண்ணணும்? ஐ போடணும். இங்கே பாரு, நியூக்ளியஸ் யூஎஸ், அப்போ அதை தூக்க ஐ போடு. ஃபோக்கஸ் இல்லை லோக்கஸ் எது வேணா லாஸ்ட்டு யூஎஸ் இருக்கு, அதை நீக்கிட்டு ஐ போடு. சரியா? ஃபோக்கஸ் இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் இருக்கும். ஸ்கூல் புக்கில் அப்போ யூஎஸ் தூக்குறோம், ஐ போடுறோம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இங்கே பாரு, சிலபஸ் யூஎஸ், அதை தூக்குறோம், ஐ போடுறோம். யூஎஸ் தூக்குறோம், ஐ போடுறோம், அவ்வளவுதான். அப்போ எங்கெங்கெல்லாம் யூஎஸ் காணப்படுகிறதோ அதை தூக்குறோம், அதற்கு பதில் ஐ போடுறோம். சரியா? ரேடியஸ் யூஎஸ், அதை தூக்குறோம், ஐ போடுறோம், அவ்வளவுதான். ஸ்கூல் புக்கில் இருக்குது. அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? கரெக்டாக பார்த்து வச்சுக்கணும். எங்கெங்கெல்லாம் யூஎஸ்ல முடியுதோ அதற்கு பதிலாக ஐயை போடணும். இது எட்டாவது விதி. சரியா? ஒரு ஒரு விதியை எழுதிக்கிட்டு இருக்கோம். அடுத்து ஒன்பதாவது விதியை பார். யூஎம் அதில் முடிஞ்சா அதற்கு பதிலாக என்ன பண்ணணும்? ஏவை போடணும். அப்ப எங்கெங்கெல்லாம் யூஎம்ல உனக்கு வார்த்தைகள் முடிகிறதோ அதை நீக்கிட்டு அதற்கு பதிலாக ஏன்ற வார்த்தையை போடணும். இங்கே பார், யூஎம் அதை நீக்கிறோம், ஏ போடுறோம். யூஎம் நீக்கிறோம், ஏ போடுறோம். யூஎம் நீக்கிறோம், ஏ போடுறோம். யூஎம் நீக்கிட்டு ஏ போடுறோம், அவ்வளவுதான். அப்போ எங்கெங்கெல்லாம் யூஎம்ன்ற ஒரு வார்த்தை உனக்கு காணப்படுகிறதோ அந்த யூஎம் வார்த்தையை தூக்கிட்டு கடைசியா என்ன பண்ணணும்? ஏவை போடணும். இது வந்து ஒன்பதாவது விதி. அப்போ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? இன்ட்டு வேர்ட்ஸ் தான் கீவேர்ட்ஸ். இந்த கீவேர்ட்ஸை மட்டும் நம்ம கரெக்டாக எடுத்து எழுதிட்டோம்னா போதுமானது. சரியா? இப்போ 10வது பார் விதியை. ஏழு முடிஞ்சா ஏஇ, ஏழு முடிஞ்சா ஏஇ. அப்ப லாஸ்டா ஏழை முடிதான் பார், முடிந்தால் ஏஇ போடு. ஏழு முடிஞ்சிருக்கு ஏஇ, ஏழு முடிஞ்சிருக்கு ஏஇ, ஏழு முடிஞ்சிருக்கு ஏஇ, ஏழு முடிஞ்சிருக்கு ஏஇ. அப்போ ஏழு முடிந்தால் ஏஇயை போடணும், அவ்வளவுதான். ஏழு முடியுது, ஏஇயை போடுறோம், முடிஞ்சு போச்சு. புரியுதா? அப்ப இது 10வது விதி. 11வது விதியை பார். ஓஎன்ல முடிஞ்சா ஏக்கு மாத்தணும். அப்ப ஆன்லாம் சொல்லக்கூடாது, இது வார்த்தையில ஒரு வார்த்தையில பார்க்கணும். அப்போ லாஸ்டா பாரு, ஓ என்ல முடியுது, அப்ப என்ன பண்ணணும்? ஏவை போடணும். ஓ என்ல முடியுது, அப்ப என்ன போடுவோம்? ஏவை போடுவோம். அப்போ வார்த்தைகள் ரொம்ப முக்கியமானது. சிங்குலர்ல இருந்து ப்ளூரலுக்கு மாற்றும் போது அந்த வார்த்தையை பார்க்குற, ஓஎன்ல இருக்கு, அப்போ அதை நீக்கணும், அதுக்கு பதிலாக ஏவை போடுறோம், அவ்வளவுதான். நீ அந்த வார்த்தையை படித்து அதுக்கான டெஃபினிஷன் புரிஞ்சு அந்த மீனிங் என்னன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் மாற்றணும்லாம் கிடையாது. சிங்குலராக இருக்கிறத ப்ளூரலாக மாற்றணும், அவ்வளவுதான். சரியா? இப்போ அடுத்த விதியை பாரு. லாஸ்டா EX அப்படின்னு இருந்தா அதற்கு பதிலாக ICES போடுறோம். இப்போ லாஸ்டா EX இருக்கா, அதை நீக்கிறோம், ICES போடுறோம். அப்போ லாஸ்டா EX இருக்கா, அதை நீக்கிறோம், ICES போடுறோம், அவ்வளவுதான். அப்போ எங்கெங்கெல்லாம் EXன்னு காணப்படுகிறதோ அதை நீக்கிறோம், நீக்கிட்டு அதற்கு பதிலாக ICES போடுறோம். மறந்துடாத, சிங்குலரில் காணப்படக்கூடிய வார்த்தைகள் ப்ளூரலுக்கு மாற்றும் போது இப்படி தான் மாற்றிக்கணும். சரியா? இது ரூல் நம்பர் 12. சார் இந்த ரூல் நம்பர் 12 போயிட்டே இருக்கே சார் விதிகள். அப்பெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன கீவேர்ட்ஸ் தான். சின்ன சின்ன கீவேர்ட்ஸ் எடுத்து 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 எழுதுனா போதும். எப்படியோ ஒரு கொஸ்டின் தான் கேட்க போகிறான், அந்த ஒரு கொஸ்டின் ஆன்சர் பண்ண தெரிஞ்சா போதும். சரியா? ஒரு மார்க்குன்றது ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு. சரியா? இப்போ அடுத்து பாரு, 2 ஓ வார்த்தைகள் வந்தால் அதற்கு பதிலாக 2 ஈய மாற்றணும் ப்ளூரலுக்கு போடும்போது. இங்கே பாரு, 2 ஓ 2 இ, 2 ஓ 2 இ, 2 ஓ 2 இ. நான் மாத்தின எல்லா வார்த்தையும் பாரு, எதுல இருக்கு? நடுவுல வரும், எதுவுமே லாஸ்ட்ல வராது. லாஸ்ட்ல வருது சார் மாத்தலாமா? நீ மாத்தக்கூடிய வார்த்தைக்கு மீனிங் கொடுக்கணும். இப்போ உதாரணம் பாரு, இங்க என்னவோ அதுக்கு தான் மீனிங் தரணும். சரியா? இப்போ உதாரணம் பாரு, உணவு ஃபுட்டு, 2 ஓ வந்திருக்கே சார், 2 ஈ போட்டுடலாமா சார்? இது வேற மீனிங், இது வேற மீனிங். அப்ப 2 ஓக்கு பதிலாக 2 ஈ நீ போடுற, ஆனா மீனிங் கொடுக்க என்னது மாறி போயிடுது, மாறி போயிடுது. இது ரெண்டும் சிங்குலர்ல இருந்து ப்ளூரலுக்கு போகும்போது. அப்போ நீ மாத்துனதுக்கு அப்புறமும் அது ரிலேட்டடா வரணும். புரியுதா? அப்ப இது வந்து என்ன பண்ண முடியாது, ஃபுட்டுன்றத 2 ஓக்கு பதிலாக 2 ஈ போட முடியாது. சரியா? அப்ப இது என்னது? ராங்கு, தப்பு. அப்போ நீ மாற்றக்கூடிய வார்த்தைக்கு கரெக்டாக அது என்னவாகணும், ரிலேட் ஆகி பொருந்தணும். சரியா? அதான் சிங்குலர் ப்ளூரல். ஒரு பெண் இருக்கு, நிறைய பெண் இருக்கு, ஆக மொத்தம் அது என்னது? பெண்ணு தான். ஆக மொத்தம் பெண்ணு தான், அவ்வளவுதான். இது ஒன்று இருக்கு, இங்கே நிறைய இருக்கு, அந்த மாதிரி தான் சொல்கிறோம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் போடணும். நீ மாற்றும் போது மீனிங் தரணும், மீனிங் தரலாம், அது தப்பு. சரியா? ஞாபகம் வச்சுக்கோ. இப்போ அடுத்த விதியை பாரு, OUSC அதில் முடிஞ்சதுன்னா ICEக்கு மாற்றிடணும். அப்போ இங்கே பார் மவுஸ், அப்போ என்ன பண்ணோம்? OUSCல முடியுதே, அதை அடிக்கிறோம், ICE போடுறோம். அப்போ OUSCல முடியுதே, அதை அடிக்கிறோம், ICE போடுறோம், அவ்வளவுதான். அப்போ OUSE அதில் முடிஞ்சதுன்னா அதை நீக்கிட்டு ICE போடுறோம்.
புரியுது? இது ஒரு விதி. அப்போ அழகாக நம்ம என்ன பண்ணுறோம், பார்க்குறோம், ஆன்சர் முடிக்கிறோம், அவ்வளவுதான். 15வது விதி, the most important. இதுவும் இம்பார்ட்டன்ட். சரியா? இங்கே பாரு, ஒன்றும் இல்லை, ரெண்டு நவுன் வார்த்தைகள் காணப்பட்டால் அதை இரண்டாவது வார்த்தையில் என்ன சேர்க்கணும்? எஸ் சேர்க்க வேண்டும். அப்போ ரெண்டு நவுன் வார்த்தை காணப்படணும். அந்த ரெண்டு நவுன் வார்த்தையை சேர்ந்து வரும்போது ரெண்டாவது வார்த்தையில நீ எஸ் போடணும். இங்கே ஒரு பாய் ஃப்ரெண்ட், இது ஒரு நவுன், அது ஒரு நவுன், ரெண்டாவது வார்த்தையில எஸ் சேர்த்துக்கணும். ஸ்கூல் புக், ரெண்டாவது வார்த்தையில எஸ் சேர்த்துக்கணும். புரியுதா? அப்போ ரெண்டு நவுன் வார்த்தைகள் காணப்பட்டால் இரண்டாவது வார்த்தையில் நீ என்ன சேர்த்துக்கணும்? எஸ் சேர்த்துக்கணும். இது முக்கியமான கான்செப்ட். மீனிங் தரணும். புக் தனியா நவுன் மீனிங் தருதா? ஸ்கூல் அது தனியா நவுன் மீனிங் தருதா? அந்த மாதிரி மீனிங் தரணும் உனக்கு. சப்போஸ் மீனிங் தரலன்னா என்ன சார் பண்றது? மீனிங் தரலாம், இந்த விதி என்ன பண்ண முடியாது, உன்னால அப்ளை பண்ண முடியாது. நீ மாற்றக்கூடியதுக்கு மீனிங் தரணும். இப்போ பார், புக்கு தனியாக மீனிங் தரும் நவுன், ஸ்கூலுக்கு தனியாக நவுன் என்ன ஆகும்? மீனிங் கொடுக்கும். அதை ரெண்டுத்தையும் சேர்த்து போடுறோம். அப்போ சேர்த்து போடும்போது இது ஒரு நவுன், அது ஒரு நவுன், இது சிங்குலராக இருக்குது. அதை ப்ளூரல் வடிவத்துக்கு மாற்றும் போது ரெண்டாவது வார்த்தையில எஸ் சேர்க்கிறோம், அவ்வளவுதான். சரியா ஞாபகம் வச்சுக்கோ. இப்போ இது ரொம்ப முக்கியம். அனைத்து போட்டித் தேர்விலும் இந்த ஃபார்மேட் தான் உனக்கு கேட்டுக்கிட்டே இருப்பான். 16வது ஃபார்மேட்டில் தான் உனக்கு என்ன பண்ணுவாங்க, கேள்வியை கேட்பாங்க. நவுன், ப்ரிப்போசிஷன், நவுன். அப்போ நடுவுல ப்ரிப்போசிஷன் வார்த்தைகள் ஏதாவது காணப்பட்டு முன்னாடியும் பின்னாடியும் நவுன் உனக்கு காணப்பட்டா என்ன போடணும்? நீ நல்லா பாரு, முதல் நவுன்ல உடனே என்ன பண்ணணும்? எஸ் சேர்க்கணும். அப்போ உனக்கு கொஷின் பேப்பர்ல பாரு, உன் கொஷின் பேப்பர்ல உனக்கு என்ன கேட்டிருக்கானோ அதுக்கு என்ன பண்ணு, நீ விடை பண்ணு. இப்ப இங்க பாரு, மதர் இன் லா, அப்ப இன்னும் வந்திருக்கு. அப்ப இது என்னது? ப்ரிப்போசிஷன். முன்னாடியும் பின்னாடியும் நவுன் வந்திருக்கு. அப்ப முதல் வார்த்தையில தான் நம்ம என்ன பண்ணணும்? எஸ் சேர்க்கணும். நம்மளுக்கு அதிகபட்சமாக போட்டித் தேர்வுல கேட்டது டாட்டர் இன் லா. அப்ப ஆன்சர் என்ன? டாட்டர்ஸ் இன் லா, அவ்வளவுதான். அப்போ இன்னும் வந்திருக்கு, இது ப்ரிப்போசிஷன், முன்னாடி நவுனு பின்னாடி நவுனு, முதல் வார்த்தையில தான் நம்ம என்ன பண்ணணும்? எஸ் சேர்க்கணும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இப்போ இது ரொம்ப முக்கியமானது. 16வது ப்ரிப்போசிஷன் காணப்பட்டு முன்னாடியும் பின்னாடியும் உனக்கு நவுன் காணப்பட்டது அப்படின்னா நீ என்ன பண்ணணும்? எஸ்ஸை முதல் நவுன்ல சேர்த்துக்கணும். இது இம்பார்ட்டன்ட்.
அனைத்து போட்டித் தேர்வுகளும் காணப்படக்கூடிய கேள்வி. அடுத்து பார், சில வார்த்தைகள் சிங்குலர்லையும் அதே தான், ப்ளூரல் ஃபார்ம்லையும் அதே தான். அப்ப என்னென்ன வார்த்தைகளெல்லாம் சிங்குலர்லையும் அதே தான், ப்ளூரல் ஃபார்ம்லையும் அதே தான், அதை பார்க்கணும். சரியா? இங்கே பாரு, அட்வைஸ் சிங்குலர்லையும் அதே தான், ப்ளூரல் ஃபார்ம்லையும் அதே தான். ஏர்கிராஃப்ட் அதே தான். Deer, fish, information, most important, luggage, furnitures, cattle, இது எல்லா வார்த்தையும் நான் கொடுத்துருக்கிறது எல்லா வார்த்தையும் ஸ்கூல் புக்கில் இருக்கிறது. அப்போ இந்த வார்த்தைகள் முழுவதும் சிங்குலர்லையும் அதே தான், ப்ளூரல் ஃபார்ம்லையும் அதே தான். இர்ரெகுலர் பேட்டர்ன்ஸ் இருக்கு ஐயா. இர்ரெகுலர் பேட்டர்ன்ஸ், இர்ரெகுலர் பேட்டர்ன்ஸ்னா சிலது சைல்டுனா என்னது? சில்ட்ரன். Irregular pattern. மேனா என்னது? மென். உமன்னா என்னது? ஏ வரும், சரியா? உமன்னா ஈ வரும். அந்த மாதிரி இது இர்ரெகுலர் பேட்டர்ன்ஸ். இந்த இர்ரெகுலர் பேட்டர்ன்ஸ்ல இருந்து நம்மளுக்கு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. இங்க பர்சன் சிங்குலர்ல, ப்ளூரல் ஃபார்ம்ல பீப்பிள். அப்போ இந்த இர்ரெகுலர் பேட்டர்ன்ஸை நம்ம என்ன பண்ணணும்? கரெக்டாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கணும். அப்போ இது வரைக்கும் நம்ம முழு விதிகளை பார்த்துருக்கோம். புரியுதா? முழுமையாக விதிகளை பார்த்துருக்கோம். சிங்குலர்லையும் ப்ளூரல்லையும் என்னென்ன பார்த்துருக்கோம். இர்ரெகுலர் பேட்டர்ன்ஸில் சில புக்கில் இருக்கிறத மட்டும் கொடுத்துருக்கேன். இப்போ ஸ்கூல் புக்கில் இருக்கிறத பாரு. மேன், மென், ரெண்டு ஓ வந்திருக்கு, ரெண்டு இ, ரெண்டு ஓ, ரெண்டு இ, ரெண்டு ஓ, ரெண்டு இ. யூஎஸ்ல முடிஞ்சிருக்கா? ஐ வரும்னு சொன்ன விதி அதுபடி சால்வ் பண்ணியிருக்காங்க. ஐஎஸ்ன்னு வந்து என்ன பண்ணோம்? இஎஸ் போடணும். IS வந்துருக்கா? இஎஸ் சேஞ்ச் ஓவர் பண்ணியிருக்காங்களா? யூஎம் வந்தா ஏவை போடணும், மாத்தி போட்டிருக்காங்களா? யூஎம்னு வந்திருக்கு, ஏ போட்டிருக்காங்க. யூஎம்னு வந்திருக்கு, ஏ போட்டிருக்காங்களா? இது எல்லாம் புக்கில் கொடுத்துருக்கக்கூடியது. ப்ரிப்போசிஷன் முதல் வார்த்தையில் எஸ் சேர்க்கணும், சேர்த்திருக்காங்களா? ப்ரிப்போசிஷன் முதல் வார்த்தையில் எஸ் சேர்க்கணும், முதல் வார்த்தையில் எஸ் சேர்க்கணும். அப்பு ப்ரிப்போசிஷன், அதான் அதுக்கு முன்னாடி வார்த்தையில் என்ன சேர்த்திருக்காங்க? எஸ் சேர்த்திருக்காங்க. அப்போ இதெல்லாம் நம்மளுக்கு என்னது? குஷின் ஏரியா. இது எல்லாத்தையும் நம்ம படிக்கணும். இந்த சைடு பார், சிங்குலர் வந்தாலும் அதே தான், ப்ளூரல் ஃபார்ம் வந்தாலும் அதே தான். Deer deer, fish fish, air air. அப்போ என்னென்னலாம் சிங்குலரில் இதே அதே தான் ப்ளூரல் ஃபார்ம்லேயும் அது. அப்போது நம்மளுக்கு இதெல்லாம் புக்கு எட்டாவது புக்கில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த எக்ஸசைஸை சால்வ் பண்ண போகிறோம். இந்த எக்ஸசைஸ் என்ன பண்ண போகிறோம்? சால்வ் பண்ண போகிறோம். ஃபுட்டு அது என்ன வரும்? அதே தான் வரும், மாற்ற முடியாது. யூஎஸ்ல முடிஞ்சா ஐ. கவர்னர் ஜெனரல் ஒரு ஐஃபோன் கோடு போட்டிருக்காங்களா? ஜெனரலுக்கு தனியாக எதுவும் நம்ம மீனிங் கூடாது. ரெண்டு இடத்துல நவுனு காணப்படுது. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? தூக்கி ரெண்டாவது எஸ் போடுவீங்க. இங்க அப்படி போடக்கூடாது. இங்க கவர்னர்ல தான் நீ என்ன பண்ணணும்? எஸ் சேர்க்கணும். கவர்னர்ஸ் ஜெனரல். புரியுதா? இது எக்ஸப்ஷன் கேஸ், கரெக்டா பார்த்துக்கணும். அதுக்கடுத்து யூஎஸ்ல முடியுதா? அப்ப ஐ போடணும்.
யூஏ முடியுதா? அப்போ ஏ போடணும். சரியா? அப்புறம் இந்த சைடு வந்தா கமாண்டர்ஸ் இன் சீஃப் முதல்ல தான் எஸ் சேர்க்கணும் சொல்லியிருக்கேன். அடுத்து பேர் இஎஸ்எல் முடியுதா? IS முடியுதா? இஎஸ் சேர்த்துடணும். யூஎம் ஏ போட்டுக்கணும். கேட்டலுக்கு என்ன சார் வரும்? அதே தான் வரும். யூஎஸ்ல முடியுதா சார்? அப்படின்னா வரும் ஐ வரும். புரியுதா? ஐ வரும். இது 8வது புக்ல இருக்கு. 10th புக்ல இருக்கிறது மட்டும் பாரு. 10th புக்ல இருக்கிறது இங்க பாரு. சேர், அப்ப என்னது? ஒரு சேர் இருக்கு, நிறைய சேர் இருக்கு. பாக்ஸ் லாஸ்ட் எக்ஸ் முடியுது, அப்ப என்ன பண்ணும்? பாக்ஸஸ். எஸ்கிமோப்பா இது மட்டும் எக்ஸெப்ஷன் கேஸ் ஐயா. சொன்னல ஒன்னே ஒன்று எக்ஸெப்ஷன் கேஸ். லாஸ்டா ஓ முடிஞ்சு அதற்கு முன்னாடி வவுல்ஸ் வரும், இஎஸ் போடுவேன். இது மட்டும் எக்ஸெப்ஷன் கேஸ். ஒரு புத்தகத்துல எஸ் இருக்கும். சரியா? எஸ் இது எக்ஸெப்ஷன் கேஸ். இது மட்டும். லேடி இது பார்த்தாச்சு. IS வரும். யூஎஸ் இருந்தா ஐ போடணும். ஏ முடிஞ்சா ஏஇ மாத்தணும். சைல்டுக்கு சில்ட்ரன்னு மாத்துவோம். அதுக்கடுத்து கீழே காட்டுறேன் பாருங்க. டியர்னா என்னது? அதே டியர் அதே தான். எஃப்ல முடிஞ்சா நீக்கிட்டு விஎஸ், ஓல முடியுது, முன்னாடி வவுல்ஸ் கிடையாது, அப்ப ஹீரோஸ். சரியா? இதை பார்த்துக்கணும். புக்கில் இருக்கிறது நம்ம என்ன பண்றோம்? மேலப்பில் அப்படி என்ன பண்றோம்? அழகா பார்க்குறோம். லீஃப் ஒய்யை நிற்கிறோம் விஎஸ், ஒய்யை நிற்கிறோம் ஐஇஎஸ். சொன்னா முன்னாடி என்ன கிடையாது? வவுல்ஸ் இல்லை, அதனால நிக்கிட்டு ஐஇஎஸ். ஒரு வவால் நிறைய வவால், ஒரு கடிகாரம் நிறைய கடிகாரம், டேபிள் ஒரு டேபிள் நிறைய டேபிள், ஒரு விளக்கு நிறைய விளக்கு லேம்ப், ஒரு பொம்மை நிறைய பொம்மை, ஒரு பிஸ்கெட் நிறைய பிஸ்கெட். கத்தி ஒன்று இருக்கு, எஃப்இ நீக்கிட்டு விஎஸ் போடணும், எஃப் நீக்கிட்டு விஎஸ் போடணும். புரியுதா? அப்போ இது 10th புக்கில் காணப்படக்கூடிய விஷயம். அப்படியே இந்த சைடு வந்தால் கம்யூனிட்டி 11th புத்தகம் கம்யூனிட்டி இங்கிலீஷ்ல இருக்குன்னு சொன்னால் அது பிரிங் எஸ் சேர்த்துருக்கான், டேஸ் எஸ் சேர்த்துருக்கான், இயர் எஸ் சேர்த்துருக்கான். பேசிக் விஷயம் இதையும் நம்ம படிச்சுக்கணும். 11th புக்கில் இருக்கக்கூடியது காமிச்சல்ல, அது எஸ் சேர்ந்துருக்கு, ES S ES SC CH CH. அப்போ என்ன பண்ணுவோம்? இஎஸ் சேர்க்கணும். சொல்லி கொடுத்தோன்னா விதிகளை அதை. அதுக்கடுத்து இதுவும் விதிகள், base ES ES judge judges, இதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும். சரியா? அப்போ பேசிக்காக இருக்கக்கூடிய விஷயம் அப்படியே நிறையா வருது. இங்கே பார், ஒய்யை நிற்கிறோம் IS சொல்றோம்னா அது மேரி, ஒய்யை நிற்கிறோம் IS, ஒய்யை நிற்கிறோம் IS, ஒய்யை நிற்கிறோம் IS. இது மட்டும் பார்த்துக்கோ. டொமேட்டோ ஓ முடியுது, முன்னாடி வவுல்ஸில் இஎஸ், ஓ முடியுது, முன்னாடி வவுல்ஸில் இஎஸ். அதுக்கடுத்து இது பார்த்தாச்சு, இதுவும் பார்க்கல, ஒய்யை நீக்கிட்டு விஎஸ் போடுறோம். ஒய்ஃப் நம்ம பார்த்தாச்சு, தீஃபில் ஒய்யை தூக்கிட்டு விஎஸ் போடுறோம். அவ்வளவுதான். நம்ம படித்த விதிக்கு அழகாக இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை பார்க்குறோம். புக்கில் கரெக்டாக என்னாகும்? பொருந்தும், எதுவுமே மாற்றம் ஆகாது. எக்ஸெப்ஷன் கேஸ் நம்ம என்ன பண்ண வேண்டாம், போட வேண்டாம். புத்தகத்தில் என்னென்னலாம் இருக்குன்ற வார்த்தைகள் காமிச்சோன்னா இதை மட்டும் என்ன பண்ணிக்கோ, நீ கரெக்டாக என்ன பண்ணிக்க, ஃபுல்லாக என்ன பண்ணு, கரெக்டாக படிச்சுக்கோ. சரியா? நல்லா பார்த்துக்க, இதை மட்டும் என்ன பண்ணு, படிச்சுக்கோ. ஓகே, இப்போ இங்கே பாருங்க, கடைசி விதியை பாரு. எஃப்ஓ நீக்கிட்டு விஎஸ் போடுறோம்.
எஃப் நீக்கிட்டு விஎஸ் போடுவோம். எஃப் நீக்கிட்டு விஎஸ் போடுவோம். எஃப்இ இருந்தாலும் அதை நீக்கிட்டு என்ன போடுவோம்? நம்ம விஎஸ் போடுவோம். ஸ்கூல் புத்தகம் 8, 10, 11 காணப்படக்கூடிய விஷயங்களை முழுமையாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? பார்த்துருக்கோம். இதை என்ன பண்ணுவோம்? ஃபாலோ பண்ணிக்கோங்க. விதிகளை கரெக்டாக எழுதிக்கோங்க. அடுத்த வீடியோ நம்ம என்ன பண்ணுவோம்? இன்னும் சிறந்த டாப்பிக்கை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.